Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஈஸியாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக் வந்து பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம செய்யக்கூடிய வந்து பொருள் வந்து பார்த்திங்கன்னா அவல் அண்ட் உருளைக்கிழங்கு, இது ரெண்டு இருந்தால் போதும், இந்த ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். அதாவது அவல் கட்லட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கும். குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வர்றாங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ரெசிபி தாங்க. இதை வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நம்ம நல்லா தட்டையாக இருக்கும் பார்த்திங்களா, மெல்லிசா, அந்த அவல் தான் எடுத்திருக்கேன். அதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணியெல்லாம் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி வச்சு அதை அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற வச்சிடலாம். ரொம்ப மெல்லிசான அவல் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் வந்து ஊறிடும். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணியை வச்சு அப்படி நான் மூடி வச்சுட்டேன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் நமக்கு. இப்போ அது அந்த அவலில் மூடி போட்டு அந்த மூடி வச்சுருக்க அந்த ரெஸ்டான டைங்களில் நம்ம வந்து அடுப்பில் வந்து ஒரு 3 விசில் வச்சு ஒரு 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து தோல் எடுத்துகிட்டு அந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நல்லா துருவ முடிஞ்சிச்சுன்னா கேரட்லாம் துருவி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா கை வச்சு நீங்கள் அமுத்தி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து மசிச்சு அந்த உருளைக்கிழங்கு வந்து அவல் கூட நான் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதில் நம்ம அடுத்து என்னென்ன பொருட்கள் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவல் ப்ளஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு மட்டும் தான் இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு உப்போட டேஸ்ட் எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் சேர்த்ததுக்கப்புறமா இதில் அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு மிளகாய்த்தூள் வந்து நம்ம சேர்க்கணும். அந்த காரம் வந்து உங்களுக்கு விருப்பம் போல தான். நான் வந்து எனக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். அது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு இருக்கும், இல்லை காரம் ஜாஸ்தியாக உங்கள் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, இல்லை உங்களுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா அதை பொறுத்து நீங்கள் காரம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் வந்து சேர்த்து பண்ணுறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டும் ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இல்லைன்னா சாட் மசாலா ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உருளைக்கிழங்கு அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு அதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு அவல் வந்து சாஃப்டாக இருக்குது. அந்த அவல், உருளைக்கிழங்கு, அடுத்து நம்ம சேர்த்த ஸ்பைசஸ் ஐட்டங்கள், உப்பு, அப்புறம் கொத்தமல்லி, இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே சேர்த்து நமக்கு நல்லா எல்லா இடமும் ஈவனாக வர்ற அளவுக்கு வந்து கலந்துக்கணும். கொஞ்சம் பொறுமையாக தான் கலந்துக்கணும். அப்படி கலக்கும்போது நீங்கள் வந்து அதை நீங்கள் கட்லெட்டாக மாற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் லைட்டாக டேஸ்ட் கூட பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா சேர்த்துக்கோங்க. நான் டேஸ்ட்டு பார்த்தேன், உப்பு கரெக்டாக இருக்குது நான் சேர்த்த உப்பு. உங்களுக்கு வந்து நீங்கள் அப்படி புதுசாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா கலந்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சிட்டு கட்லெட் ஷேப்பு உங்களுக்கு தெரியும் இல்லையா, ரவுண்ட் ஷேப்பு வடை மாதிரி இப்படி தட்டிட்டு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு வீல் மாதிரி, ஒரு வண்டியோட வீல் சேஃப் இருக்கும்ல, அந்த மாதிரி பண்ணிவிட்டு கட்லெட் வந்து எப்படி இருக்கும்னு நிறைய பேருக்கு தெரியும். நான் இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி தட்டிட்டு சைடு ஓரங்களெல்லாம் வந்து நல்லா ஒரு ஈவனாக பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான கட்லெட் சேஃப்க்கு வந்து நமக்கு கிடச்சிரும். இது வந்து எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து எப்படி பிடிச்சி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும் உடையாமல். நான் ஒரு உடனே குயிக்காகவே இந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்போ நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நல்லா எல்லா இடமும் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கட்லெட் இருக்கு இல்லையா, அது வந்து வரிசையாக நான் வந்து அடுக்கிக்கிறேன். இதுக்கு வந்து அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. அதே மாதிரி தண்ணி வந்து சுத்தமாக தேவைப்படாது. மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணவே கூடாது. தண்ணி தேவையும் படாது. எண்ணெயுமே கம்மியாக தான் ஆகும். இப்படி கட்லெட் எல்லாம் வரிசையாக அடுக்கி வச்சதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் எடுத்து மறுபடியும் சைடு ஓரங்கள் எல்லாம் லைட்டாக நான் போட்டுக்க போகிறேன். அதுலேயே வந்து கரெக்டாக வெந்துடும். எண்ணெய் வந்து அதிகமாக தேவையில்லாத ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க இது. ரொம்ப வந்து உருளைக்கிழங்கும் வெந்தது தான். அதே மாதிரி அவலும் நமக்கு நல்லா சாஃப்டாக ஊறினது தான். இது வந்துக்காக மசாலா மட்டும்தான். அது ரொம்ப வந்து குக் ஆகணும் அப்படின்னு கிடையாது. ரொம்ப கஷ்டமான ஒரு ஸ்நாக்ஸும் கிடையாது. இது ஒரு சைடு போட்டுட்டு லைட்டாக எண்ணெய் போட்டுட்டு திருப்பி விட்டோம் அப்படின்னா செகண்ட் சைடும் இந்த சைடும் வேகும். அந்த வேகிறதுலேயே சைடு ஓரங்கள் எல்லாமே வெந்துடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களாம் அவ்வளோ அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம உடனே என்ன ஸ்நாக்ஸு வீட்டில் நம்ம பண்ணி கொடுக்குறது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகும்போது வீட்டில் அவல் உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க, உடனே செஞ்சு கொடுத்துடலாம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்குலாம் ஒரு டீ காஃபி கூட ஒரு சடனாக ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை பண்ணி கொடுத்துடலாம். ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக பிடிச்சிருக்கும்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ மொதல் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன், இப்போ ஒரு 1/4 ஸ்பூன், 3/4 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் மொத்தமே எண்ணெய் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு நம்மளோட அவல் கட்லெட் வந்து. இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வந்து வெந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் கூட எண்ணெய் வந்து நம்ம அதிகமாக சேர்க்காம கம்மியாக சேர்த்தது மாதிரி நமக்கு சூப்பராக தெரியுது பார்த்திங்களா. அதுதான் அந்த ஸ்நாக்ஸோட ஒரு ஸ்பெஷலே. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து நம்ம வந்து அடுக்கி வச்சலாம் வேறு பிளேட்டில். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறமா இது கூட சாஸ் கெச்சப்லாம், இப்போ சாஸ் ஐட்டங்கள் நிறைய பிடிச்ச குழந்தைங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கெச்சப்ஸ் இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் வச்சு அவங்க சாப்பிட்டுக்கலாம். இல்லை நார்மலாக நம்ம டீ காஃபி கூட சும்மாவே இதை சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பினீங்கன்னா இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துக்கிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ரெசிபி கூட நான் உங்களை மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய நல்ல ரெசிபீஸும் வர காத்துட்ருக்கு. அதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும், சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.